வணக்கம் நீரதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். புது படங்கள் நாளைக்கு தான் வெளியாகின்றன. இன்று சென்னையில் நல்ல மழை, வெளியில் எங்கும் செல்ல முடியவில்லை. அதனால் உங்களிடம் சற்று தமிழில் உரையாடலாம் என்று வந்துள்ளேன். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கின்றேன். முதலாவதாக பதினொன்று டிசம்பர், அது வந்து பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார், தேசிய கவி, மகாகவி என்று நம்மால் போற்றப்படும் சுப்பிரமணிய பாரதியாரோட பிறந்த நாள். அவர் எந்த வருஷம் பிறந்தாலும் கேட்காதீங்க, அது நமக்கு முக்கியம் இல்லை. அவருடைய பிறந்த நாள். எனக்கும் அவருக்கும் ஒரு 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 வகையான ஒரு நட்பு ஒன்று உண்டு, ஒரு கனெக்ஷன் ஒன்று உண்டு. அது என்னவென்று சொல்லலாம் என்று நினைத்தேன். அதுதான் இப்போ சொல்லப் போகின்றேன். பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது, ரொம்ப சின்ன வயசுங்க, செகண்ட் தேர்ட் அது மாதிரி இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது டீச்சர்ஸ் என்னை பார்த்து ஒரு ஸ்கூல் டே, ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு சுப்பிரமணிய பாரதியாரை நீ போய் பா பாடணும் என்று முடிவெடுத்தார்கள். எதை பார்த்து என்னை பாரதியாரை தேர்ந்தெடுத்தார்கள் என்பது எனக்கு புரியவில்லை, இன்று வரை புரியவில்லை. இருந்தாலும் எனக்கு அந்த வேஷமெல்லாம் போட்டாங்க. போட்டுவிட்டு எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்த பாட்டு அச்சமில்லை அச்சமில்லை. ஸோ இது என்ன முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனில் எல்லாருமே வருவாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வருவாங்க. நான் படித்த பள்ளிக்கூடம் வந்து ஒன்றிலிருந்து ஐந்து வரை பசங்க படிப்பாங்க. ஆனால் ஆறாவதுல பன்னெண்டாவது வரைக்கும் பெண்கள் தான். அது ஒன்று பன்னெண்டு பன்னெண்டாவது வரைக்கும் பெண்கள் பள்ளிக்கூடம் அது. ஸோ நான் வந்து தயாராகி விட்டேன். மைக் இருக்கின்றது, நடுக்கம், முதல் முறையாக பாடுறது, பேசுவது அவ்வளோ பேர் அவ்வளோ பேர் முன்னாடி. அங்கே போயிட்டு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வாரிடித்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று அதை கொஞ்சம் போஸ்ட்லாம் கொடுத்துட்டு பாடினேன். யோசித்து பாருங்கள், என் முன்னே இருப்பது முழுவதுமாக மகளிர்கள் கூட்டம். அந்த மாதிரி அந்த காலத்திலேயே அவ்வளோ பெண்கள் முன்னாடி போய் அச்சம் எனக்கு இல்லைன்னு நான் பாடிட்டு வந்திருக்க ஒரு வீர செயல் நான் செஞ்சிருக்கேன். இதில் வந்து நான் நன்றாக பாடினேன் என்று எனக்கு வந்து பாராட்டினாங்க, ரொம்ப சந்தோஷம். அதற்கு பிறகு என்ன பண்ணாங்க, அப்போ ஃபோட்டோகிராஃபர்ஸ் தான் கிடையாது. ஸோ அதனால் என்ன பண்ணாங்க, என்னை சைக்கிள் ரிக்ஷாவில் உட்கார வச்சு ஃபோட்டோ ஸ்டுடியோ கூட்டிகிட்டு போனாங்க. இந்த பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு போகும்போது பிள்ளையார் போகிற மாதிரி நான் போயிட்டு இருந்தேன். வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே. எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்தார்கள். சரி, வீட்டிற்கு வந்தேன். ஏன்னா அப்பா என்ன பண்ணார், அது அப்பா கிட்ட பசங்க கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்க இல்லைங்களா. எங்கள் அப்பா என்ன பண்ணாரு, என் பையன் அவருக்கு ரொம்ப பெருமை மனசுக்குள்ள, வெளியில வந்து என் பையன் பாரதியார் மாதிரி போய் பாடிட்டான், பையனும் பாடிட்டான், அச்சமில்லை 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 என்பதே அப்படின்ட்டாரு. அச்சம் என்பது இல்லையே அப்படிங்கிறத என் பையன் அச்சமில்லை என்பது அப்படி பாடிட்டான், ஆனால் யாருக்கும் அது தெரியாதுன்றார். எனக்கோ ஏதோ ஒன்று இப்போ செய்து விட்டு வந்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு மன ஆறுதல். அப்பா அப்படி சொன்னோடனே எனக்கு ஒரே ஒரு அழுகை தான் வருது உள்ளுக்குள்ள, என்னடா நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னன்னா கொஞ்ச நேரம் பொறுத்து எங்கள் அப்பா கிண்டல் பண்ணிட்டே இருக்காரு. எனக்கு எனக்கு அந்த பாரதியார் மேல கொஞ்சம் கோபம் வந்தது. என்ன இப்படி மாத்திர மாதிரி அதே மாதிரிலாம் இருக்கு, அச்சம் என்பது இல்லையே அச்சம் இல்லை என்பதே, இப்படியா ஒருத்தர் எழுதுவார், குழந்தைய போயிட்டு கஷ்டப்பட வைத்து விட்டாரே என்று எனக்கு ஒரு மனக்குமுறல் இருந்தது.
அதற்கு பிறகு எனக்கு வந்து பாரதியார் அறிமுகமானது. அஃப்கோர்ஸ் நம்மளுடைய தமிழ் படங்கள்லாம் அப்பப்போ சில மனப்பாட சீல்கள்லாம் வரும். அது இல்லாமல் பொதுவாக அதிகபட்சமாக அறிமுகப்பட்டது திரைப்படங்கள் வாயிலாகத்தான். அதுல இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சினிமாக்களில் பாரதியார் பாடலுக்கு நல்ல டியூன் போடுவாங்க. அதனால நம்ம ப்ரொஃபஷனல்ஸுங்க. நம்ம தூர்தர்ஷனில் பார்க்குற அந்த மாதிரி பாடம்லாம் அவ்வளோ டியூன் சரியாக இருக்காது. நாங்கள் பார்த்த ஒரு திரைப்படம் அப்பொழுது கப்பலோட்டிய தமிழன். அதில் ஃபுல்லாக பாரதியாரோட பாடல்கள் தான் எல்லாமே ரொம்ப பிடித்திருந்தது எனக்கு. அது அந்த வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், அந்த பாட்டு. அதெல்லாம் வீட்டில் வந்து எனக்கு சின்னதாக ஒரு புக் இருந்து அதை பார்த்து பார்த்து பாடிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த நமக்கு படம் பார்த்து அந்த ஒரு இது இருக்கும், ஏன்னா சினிமாவுக்கு போகிறதே ஒரு பெரிய விஷயம். அதே போல காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் வேறு சில பாடல்களும் அதில் உள்ளன. இது வந்து எனக்கு முதல் முதல்ல பாரதியாரை அறிமுகப்படுத்தியது. இப்பொழுது அடுத்தது போன ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்றாங்க இந்த இதுல. இது வந்து தமிழ் சினிமாவின் கதை என்கின்ற ஒரு புத்தகம் ஒன்று உள்ளது. இப்போ புக் ஃபேர் வருது, அது போனீங்கன்னா அந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்கலாம். இவ்வளோ பெருசு புக்ஸு. அது வந்து அறந்தை நாராயணன் என்பவர் எழுதிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த திரைப்படம் வரும்பொழுது ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ். அவங்க அந்த படத்திற்கு வரி விலக்கு தரவில்லை. வரி விலக்கு நம்ம கவர்மெண்ட் டேக்ஸ் எடுத்துருவாங்க. ஸோ நம்ம டிக்கெட் காசு கம்மியாயிடும். அப்ப நிறைய மக்கள் போய் பார்ப்பாங்க இல்லைங்களா. அதுக்காக வேடிக்கை என்னவென்றால், அந்த திரைப்படத்திற்கு காங்கிரஸ் ஆட்சி போன பிறகு திமுக ஆட்சி வந்தது, அதுதான் வரி விலக்கு தந்தது என்று சொல்லுவார். ஸோ அது மக்கள் போய் நிறைய பேர் பார்க்கணும் என்பதற்காக. ஸோ இது வந்து அப்போ நான் அந்த அந்த ப படத்தை பார்த்து விட்டு நான் வந்து அந்த புத்தகத்தை எடுத்து அதில் இருந்த பாடல்கள் நிறைய படிக்க ஆரம்பித்தேன், பாட ஆரம்பிச்சிருந்தேன். சும்மா நம்ம வாய்க்கு வந்தபடி பாடுறது தான். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொடக்கங்களில் ஏழாவது மனிதன் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அது ஃபெயிலியர் ஃப்ளாப் படம் தான் நினைக்கிறேன். அது ரகுவரன் அதில் தான் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனார் நினைக்கிறேன். அதில் அதில் வந்து எல் வைத்தியநாதன் என்கிற வயலின் கலைஞர், அவர் உலக புகழ்பெற்ற கலைஞர், அவர் தான் அந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தார். அதிலும் பாரதியார் பாடல்கள் உபயோகப்படுத்தப்பட்டன. அந்த திரைப்படத்தில் காக்கை சிறுமலை பாட்டு வரும் பாருங்க. தியேட்டரில் உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி டிஜிட்டல் சவுண்ட்லாம் கிடையாது. இருந்தாலும் அந்த அவருடைய அந்த இசை, அப்புறம் சங் சங் ஒரு சவுண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இயேசுதாஸ் அவருடைய அற்புதமான குரல், காக்கை சிறுவனே நந்தலாலா என்ற கரிநிறம் தோன்றுதையே நந்தலாலா என்று வருகின்ற அந்த திரைப்பட பாடல். எனக்கு தெரிஞ்சு இப்போ கூட அது டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அது டிஜிட்டல் பண்ணி நமக்கு யூடியூப்ல கொடுத்தா ரொம்ப நன்றாக இருக்கும். அற்புதமான பாடல் அது. அதே போல் அந்த திரைப்படத்திலும் அச்சமில்லை என்கின்ற பாட்டு வந்து வேற மாதிரி கொஞ்சம் ஆக்ரோஷம் வரும். அது ஒரு ஊர்ல ஒரு போராட்டம் மாதிரி வரும். அப்போ அச்சமில்லை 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 என்பதே அச்சமில்லை என்பதே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்பதே இச்சகத்தோடோர் எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்பதே பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை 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 என்பது அச்சமில்லை என்பது நான் வேணும்னே பாடுங்க. எங்க எங்க அப்பா சந்தோஷப்படுவாரு. ஆக்சுவலாக அச்சமில்லை என்பதே இல்லை, அச்சம் என்பது இல்லையே. இந்த பாடல் நீ கேட்டு பாருங்க.
ரொம்ப அந்த படம் பார்க்கும்போது அப்படியே மனசுக்குள்ள ஒரு ரத்தம் அப்படி ஏறும் அந்த மாதிரி. ஆனால் படம் வந்து சாதாரணமான படம் தான். ஸோ இந்த படத்தின் மூலமாக எனக்கு மிகவும் பிடித்து போன பாடலாக காக்கை சிறகுகளே ஆகிவிட்டது. எப்போ வந்தாலும் அந்த பாட்டு நம்ம பாடலாம். அது ரொம்ப நம்ம முணுமுணுக்கலாம், ரொம்ப அழகான பாடல் அது. அதற்கு பிறகு ஒரு முக்கியமான விஷயம் நடந்ததுங்க என் வாழ்க்கையில். ஒரு பேச்சு போட்டி, தமிழில் பேச்சு போட்டி நான் போவேன். அது வந்து கொஞ்சம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அது வந்து இன்டர் ஸ்கூலா இல்லை எல்லாமே நிறைய பேர் இருந்தாங்க. பாரதியாரை பற்றி ஒரு பேச்சு போட்டி எங்கள் அப்பா வந்து அழகாக விளக்கம் முறை கொடுத்து அதற்கேற்ற பாரதியாரோட கவிதைகள்லாம் எழுதி கொடுத்துருந்தாரு. ஒரு ரெண்டு மூணு பக்கம் தான் இருக்கும். அதாவது ஜட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூல் தமிழ் மாஸ்டர் மட்டும் இல்லாமல் வெளி மாஸ்டர்ஸும் வந்திருந்தாங்க. நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் நான் போயிருந்தேன். அப்பொழுது என்னுடைய பெயர் அழைக்கப்பட்டவுடன் மேடையில் போய் நின்றேன். சுத்தமாக மறந்து விட்டது. வணக்கம் சொன்னோடு சரி, சுத்தமாக மறந்துவிட்டது, பிளாங்க். அப்படியே நிற்கிறேன் பார்த்துக்கிட்டு, ஒன்றுமே சரி ஞாபகம் வரல. உடனே கீழே இருந்த தமிழ் மாஸ்டர் சொன்னார், பரவாயில்லப்பா உனக்கு என்ன தோணுதோ சொல்லு அப்படின்னாரு. ஒன்றுமே ஞாபகம் வரல, எதுவுமே பேச முடியல. அப்புறம் யோசித்தேன், எனக்கு அந்த பாடல்கள் மட்டும் ஞாபகம் இருந்தது. அந்த பாடல்களை மட்டும் எப்படி பேச வேண்டும் என்று நினைத்தனோ அந்த உணர்ச்சியில் அந்த வேகத்தில் நான் அந்த பாடலை மட்டும் உரையாக சொல்லி முடித்தேன். என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், அந்த பாட்டு. அது மட்டுமல்லாமல் தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமும், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பாடல்கள் இருந்தது. அதையெல்லாம் வந்து அந்த பாடல்கள் மட்டுமே நான் சொன்னேன். நம்ப மாட்டீங்க, எனக்கு அதில் மூன்றாவது பிரைஸ் வந்து உங்களுக்கு தெரியுமா இல்லையா தெரியல, ம பொ சிவஞானம் என்று ஒரு பெரிய ஒரு தமிழறிஞர் இருந்தார். அவர் கையால் நான் பரிசு வாங்கினேன். அது என்னமோ எனக்கு என்னமோ ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, அப்போ அந்த முழு உரையை நான் ஒழுங்காக பேசியிருந்தேன் கண்டிப்பாக எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சிருக்கும். அது அது ஆனால் ஒன்று யோசிச்சு பாருங்க, பாரதியாருடைய பாடல்கள் அந்த சந்தம் அது எந்த அளவுக்கு உள்ள போய் பதிஞ்சிருந்தா அந்த பாடல்களை நான் சரியாக உச்சரிக்கும் பொழுது தானாக பிரைஸ் வருகின்றது. நான் வந்து எனக்கு சொல்லலை, நம்ம எல்லாருக்கும் நான் சொல்றேன். நம்ம எல்லோரும் படிப்பதற்கான அந்த ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்பதால் நான் சொல்கின்றேன். அதற்கு பிறகு நாட்கள் போக போக சாதாரணமாக நமக்கு பாடல்கள்லாம் படிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அப்படி படிக்கும் பொழுது நிறைய படித்து கொண்டே வந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில சில ரொம்ப பிரபலமான சில பாடல்கள், சின்ன சின்ன பாடல்கள் நான் சொல்கிறேன். அக்னி கொஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காற்றிடை பொந்தினில் வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, கடல் வீரத்தில் கொஞ்சம் என்ற மூப்பென்று முண்டோ, தத்தரிட தத்தரிட தத்துவம் அப்படிங்கிற பாடு எல்லாம் உங்களுக்கு தெரியும். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்கின்ற அது அதில் ஒரு டிஷர்ட் கூட வந்து நான் வாங்கி வச்சிருந்தேன். ஸோ இது போன்ற சில அருமையான பாடல்கள்லாம் நான் கற்றுக்கிட்டேங்க. இப்பொழுது அதற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி என்கின்ற ஒரு படம் வந்தது. அதற்கு இசை அமைத்தவர் நம்முடைய இசைஞானி இளையராஜா அவர்கள். அதுல வந்து ஹரிஷ் ராகவேந்திரன் அவர் பாடிய ஒரு பாட்டு நிற்பதுவே நடப்பதுவே என்பது. அது நிற்பதே நடப்பதுவே அந்த பாடு வந்து ஒரு தத்துவ பாட்டு மாதிரி அது. அது வந்து தேசிய விருது வாங்கி கொடுத்ததுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. ஸோ அந்த பாட்டும் ரொம்ப நன்றாக இருந்தது. அந்த படத்தை பா பார்த்த பிறகுதான் எனக்கு அந்த பாட்டே தெரிந்தது. ஸோ இதுவும் வந்து ஒரு லேர்னிங், இதுவும் அங்கிருந்து நான் கற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு நான் ஒரு தடவை ஒரு ஒரு ஸ்காலர், ஒரு நல்லா படித்த ஒரு மனிதரை ஒருத்தரை பார்த்தேங்க. அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஏன்னா அவர் வந்து ஆங்கில கவிஞர், அதாவது ஷேக்ஸ்பியர், ஷெல்லி அது போன்ற கவிஞர்கள் படித்திருக்காரு, இங்கேயும் நிறைய படித்தவர் அவரு. அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். அது எவ்வளவு உண்மையோ எனக்கு தெரியாது, ஆனால் அருமையான விஷயம்தான் அது. என்னவென்றால், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே என்கின்ற பாடல் உங்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன். அதில் வந்து என்ன ஒரு அடுத்து வர ஒரு சப்சிக்வெண்ட் லைன்ஸ்ல, எங்கள் அன்னையர் தோன்றி மழலைகள் கூறி அறிந்ததும் இந்நாடே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, தன்னுடைய அம்மாவை ஒரு குழந்தைய கற்பனை செய்து அந்த குழந்தை தவழ்ந்து போய் மழலை பேசுவதாக அப்படி ஒரு கற்பனை செய்து பாடிய உலகத்தில் ஒரே கவிஞன், தன்னுடைய அம்மாவை ஒரு குழந்தைய கற்பனை செய்து பாடிய ஒரே கவிஞன் பாரதியார் மட்டும்தான் என்று சொன்னார். அதுக்கப்புறம் அந்த பாட்டை நான் நிறைய பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்த அந்த பாட்டு. ஆனால் யாராவது பாடியிருக்கலாம், எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். அடுத்ததாக இன்னொரு ஒரு திரைப்படம், குக்கு என்கின்ற ஒரு திரைப்படம். கண் தெரியாத இருவர் வந்து காதலித்து மனம் புரிந்து கொள்வது. அதில் கடைசியில் ஒரு லைன் போடுவாங்க, பாயும் மொழி நீ எனக்கு, பார்க்கும் மொழி நான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஒரு ரூம்குள்ளே வரேங்க, எனக்கு பார்வை இருக்கு, ரூம் இருட்டா இருக்கு, என்னால் என்ன பார்க்க முடியும்? எதையும் பார்க்க முடியாது. அதே ரூம்ல வரேன், லைட் இருக்கு, ஆனால் எனக்கு பார்வை இல்லை, அப்பொழுது எனக்கு எதையும் பார்க்க முடியாது. ஸோ எனக்கு பார்வை வேண்டும், ஒளி லைட் வேண்டும் இல்லைங்களா? ஒரு கணவன் மனைவி, ஆண் பெண் என்று வரும்பொழுது ஒருவர் வந்து பார்வை விழி போலவும் மற்றொருவர் ஒளி போலவும் இணைந்து இருப்பது என்பது அது எப்பேற்பட்ட உவமை இல்லைங்களா? ரொம்ப அருமையா இருந்தது. இந்த குக்கு படம் முடியும் பொழுது கடைசியாக தான் போடுவாங்க, பாயும் பொடி நீ எனக்கு, பார்க்கும் வழி நான் உனக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு அதுவும் ரொம்ப பிடித்திருந்ததுங்க. கடைசியாக ஒரு திரைப்படம் மட்டும் சொல்றேங்க, வறுமை நிறம் சிவப்பு. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா தீர்த்த கரையில் தெற்கு மூலையில் செண்பக தோட்டத்திலே என்ற அந்த பாடல். அதுக்கு மியூசிக்லாம் ஒன்றும் இருக்காது. அவர் லவர் அவர் விட்டு போயிடுவாங்க. கமல்ஹாசன் வந்து ஒரு பார்க்கில் ஓரமாக உட்காந்து தீர்த்த கரை, நான் பாட விரும்பல, சாரி. எஸ்பிபியோடைய அருமையான அந்த ஒரு குரல்ல, தீர்த்த கரையினிலே தெற்கு மூலையில் செண்பக தோட்டத்திலே காத்திருந்தால் வருவேன் வெண்ணிலாவிலே பாங்கியோடு என்று சொன்னாய், வார்த்தை தவறிவிட்டாய் அடி கண்ணம்மா மார்பு துடிக்குதண்டு. அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மியூசிக்லாம் கூட எதுவும் இருக்காது. கமல்ஹாசன் உட்காந்து பாடிட்டு இருப்பாரு. அதுவும் நான் கேட்ட பிறகு தானாக எப்ப நினைச்சாலும் அதை நம்ம வந்து முணுமுணுத்து கொண்டு பாடக்கூடிய ஒரு அருமையான ஒரு அழகான பாடல் அது. இப்பொழுது கடைசியாக நான் முடிப்பதற்கு முன்பாக நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேங்க. நான் படித்த வரைக்கும் மரபு தமிழுக்கும் புது கவிதைக்கும் நடுவில் ஒரு பாலம் போல இருந்தவர் பாரதியார் என்று எனக்கு தோன்றுகிறது. என்னன்னா, இப்ப நம்ம கம்பராமாயணம் போன்ற புக்ஸ் எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இலக்கணம் இருக்கு, இலக்கணம் சரியாக தான் இருக்கின்றது. ஆனால் அவங்க யூஸ் பண்ற கம்பராமாயணத்திலேயோ சிலப்பதிகாரத்திலேயோ யூஸ் பண்ற சொற்கள் எல்லாம் கொஞ்சம் நமக்கு கடினமாக இருக்கின்றன. பாரதியார் வந்து அப்படி இல்லாமல் நமக்கு கொஞ்சம் புரிந்த சொற்களில் அழகான அருமையான கருத்துக்களை கொடுத்திருக்கார் என்பது நான் படித்து தெரிந்து கொண்டது. அது உங்களுக்கும் அது போன்று உதவும் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு தமிழ் பிடித்திருந்தால் தயவு செய்து பாரதியார் கவிதைகளை சற்று படித்து பாருங்க. எல்லாரும் படி ஃபுல்லெல்லாம் படிக்கணும் அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச லைன் எடுத்து பாருங்க, ஏதாவது ஒன்று ரெண்டு பிடிக்கலாம் உங்களுக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து தமிழ் பிடிக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ ஃபார்வர்ட் செய்யுங்க. நீரதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவ்வப்பொழுது சினிமாக்கள் மட்டுமல்லாமல் மற்றதை பற்றி நாம் பேசலாம். எனக்கு உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லி சொல்லுங்க எனக்கு. அதையும் நான் கேட்டுக்கொள்ள ஆவலோடு காத்துள்ளேன். மீண்டும் உங்களை ஒரு விமர்சனத்தோடு சந்திக்கின்றேன். அதுவரை என்றென்றும் நன்றியுடன் வணக்கம்.